Hi friends, welcome to daily vlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா chicken fried rice எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு 2 பேத்துக்கு பண்ணுற மாதிரி நான் பண்ணியிருக்கேன். 2 பேத்துக்கு பண்ணுற மாதிரி இருந்தால் இந்த அளவு எடுத்துக்கோங்க. ஸோ வெஜிடபிள்ஸ் எல்லாமே எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு கடாய் வச்சுட்டு அதில் கொஞ்சமாக ஆயில் ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு 2 முட்டை வந்து இதில் இந்த மாதிரி உடச்சி ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் ரொம்ப மிக்ஸ் பண்ணாமல் கொஞ்சோண்டு எக்கு வந்து அந்த பெருசு பெருசாக அந்த துண்டாக இருக்கணும். ஸோ இந்த மாதிரி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா வெஜிடபிள்ஸ் எடுத்து நம்ம இதில் போட்டுக்கலாம். ஸோ அதையும் நல்லா சேர்த்து வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எக்கை வந்து வெஜிடபிள்ஸ் கூட இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எக்கை நல்லா வேக விட்டுறாதீங்க. ஸோ இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வெஜிடபிள்ஸ் இந்த மாதிரி ரொம்ப வேகக்கூடாது. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் பொரித்து வச்ச சிக்கனை இந்த மாதிரி குட்டி குட்டி பீஸாக வந்து கட் பண்ணிவிட்டு இந்த வெஜிடபிள் கூட சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு எவ்வளோ ரைஸ் வேணுமோ அந்த ரைஸை வந்து போட்டுட்டு அது கூட சேர்த்து வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம மசாலா வந்து சேர்த்துக்கலாம். மசாலாவையும் சேர்த்துட்டு இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா மிக்ஸ் பண்ணி முடிச்சாச்சு. இதுக்கப்புறம் லாஸ்ட்டாக வந்து சோயா சாஸ் வந்து ஊற்றிட்டு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ ஊற்றிட்டு இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி முடிச்சிட்டிங்கன்னா நமக்கு வந்து ரொம்ப டேஸ்ட்டான fried rice வந்து ரெடி ஆயிரும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஸோ நம்ம சேனலை வந்து இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Bye bye bye.